அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் மணிலா வாத்து குஞ்சுகள் விற்பனைக்கு பார்க்குறேங்க. மற்றும் மணிலா வாத்து பராமரிப்பு பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம வாத்து 10 குஞ்சு பொரிச்சிருக்குன்னு வீடியோ போட்டிருப்போங்க. அந்த குஞ்சுகளினுடைய வளர்ச்சி வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னு இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறேங்க. இந்த குஞ்சுகள் வந்துட்டு நல்லா வெளியில் சுற்றிக்கிட்டு அதனுடைய தாயோட தண்ணியில் விளையாண்டுக்கிட்டு இருக்கும். 15 நாள்லேயே நல்ல வளர்ச்சியை அடைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குஞ்சு பார்த்திங்கன்னா நம்ம இப்போது கினியா பிக்குக்கு வச்சுருக்கிற புல்லு, அந்த களை செடிகள் இதுகளை வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குதுங்க. எப்போவுமே நம்ம இதுதான் கூண்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறதுக்கும் வெளியில் விட்டு வளர்த்துறதுக்கும் உள்ள வித்தியாசங்க. இந்த குஞ்சுகள் பார்த்திங்கன்னா அந்த பச்சை புல்லு, அது போக அந்த கினியா பிக்கு எலியிலேருந்து வர வேஸ்ட்லேருந்து வர புழுக்கள் இது மாதிரி இருக்கிறதெல்லாம் கூட சாப்பிட்டு நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்குதுங்க. இது போக நம்ம பார்த்திங்கன்னா கம்பெனி தீவனம் கொடுத்துட்ருக்குறோம், கம்பு கொடுக்குறோம். அப்புறம் எனி டைம், அதாவது எந்த நேரமுமே தண்ணி குறையாத அளவுக்கு தண்ணி கவனமாக பார்த்துருக்குறோங்க. வாங்கிட்டு போகிறவங்களும் இதே மாதிரி மெயின்டைன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும்.
அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறீங்க, மேலும் ஆதரவு கொடுங்க. நன்றி.